எல்லோருக்கும் வணக்கம். வாலிக்கு வர வேண்டிய ஒரு பாட்டு கண்ணதாசனுக்கு போனது. வாலி எழுத வேண்டிய பாட்டு எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட அந்த தயாரிப்பாளரே கடைசி நேரத்தில் இது வாலிக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார். எதனால் இந்த சம்பவம் நடந்தது, எப்படி நடந்தது, இதை வந்து வாலியே ரொம்ப அற்புதமாக எழுதுகிறார். அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார், இறைவன் எது நிச்சயிக்கிறானோ அதுதான் நடக்கும். அதாவது ஒவ்வொருவர் சம்பவங்களிலிருந்து நம்ம சில நிகழ்ச்சிகளை நம்ம வந்து தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையோடு இணைத்து பார்க்கிறோம். எது இறைவன் நிச்சயிக்கிறானோ அதுதான் நடக்கும். இதை கண்ணதாசன் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா கவிஞர்களுடைய சிந்தனை, அதுவும் உண்மையான சிந்தனைகளெல்லாம் ஒரே விதமாக இருக்கும். அது இந்த நாட்டு சிந்தனையாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு சிந்தனையாக இருந்தாலும் சரி. கண்ணதாசன் எழுதுகிறாரு, அவரவர்க்கு வைத்த சோறு அளவெடுத்து வைத்தது, இவை இவற்றில் வாழும் என்று இறைவன் சொல்லிவிட்டது. இந்த ரெண்டு வரியில எல்லாம் அடங்கி போச்சு. அவரவர்க்கு வைத்த சோறு அளவெடுத்து வைத்தது. இந்த பாட்டு இவருக்குத்தான் அப்படின்னு சொன்னால் அவருக்கு தான் கிடைக்கும். இந்த வாழ்க்கை இவருக்குத்தான் என்றால் இவருக்குத்தான் கிடைக்கும். இது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். அதை தான் சொல்கிறார், எனக்கு வர வேண்டிய பாட்டு கண்ணதாசனுக்கு போயிடுச்சு. ரொம்ப அற்புதமான பாட்டு அவர். அப்போ வாலி திரைப்பட பாடல் துறையிலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருந்த காலம். அப்போ கற்பகத்துக்கு அவர் பாட்டு எழுதிட்டார். கற்பகம் பாட்டை பார்த்து எம் எஸ் விஸ்வநாதன் உச்சமோர்ந்து இப்படியும் ஒரு கவிஞனா என்கிற அளவுக்கு போயிட்டார். அவர் எங்கே போனாலும் சரி, அவரும் சரி, அந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கற்பகம் படம் எடுத்தார் இல்லையா, வாலிக்கு பயங்கரமாக ரெக்கமெண்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமாக ரெக்கமெண்டேஷன் எங்கே போனாலும். இது ஒரு பெரிய நுட்பத்தை பாருங்க. எம் எஸ் விஸ்வநாதன் வந்து கவிஞர் கண்ணதாசனுக்கு பெட்டு நகமும் சதையும் உயிரும் உடலும் போல. கண்ணதாசனை மீறி வந்து அவர் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் பாருங்க, அவர் கண்ணதாசனை இதை கோச்சிக்கல. எம் எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசனுக்கு வாய்ப்பு கொடுங்க, எங்கள் அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் வாலிக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாருன்னா, அப்போ கண்ணதாசனும் நீ என்ன வந்து அவருக்கு போய் வாய்ப்பு கேட்குறையா அப்படின்னுட்டு கண்ணதாசனும் கண்டிக்கல. இப்படியெல்லாம் அந்த காலத்தில் ஆரோக்கியமான சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. என்னதான் பொறாமை, ஒருவரை ஒருவர் கவிழ்த்தல் அப்படிங்களாம் அந்த சினிமா துறைக்கே உரிய அத்தனை விஷயங்களும் இருந்தாலும் கூட சில நல்ல விஷயங்களும் இருந்திருக்கின்றன. ஜி என் வேலுமணி அவர் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு படம் எடுக்கிறாரு. அசோகனை போட்டு ஒரு படம் எடுக்கிறார். அது இது சத்தியம். அந்த இது சத்தியம் என்கிற அந்த படத்தில் வந்து நிறைய பாட்டு, எல்லா பாட்டும் கண்ணதாசன் தான். அந்த பாட்டில் ஒரே ஒரு பாட்டு மட்டும் மிச்சம் இருக்குது. உடனே ஜி என் வேலுமணியை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் பார்க்கும்போது சொல்கிறாரு, இந்த ஒரே ஒரு பாட்டு நல்லா அற்புதமாக எழுதக்கூடிய ஒருத்தவர் இருக்கிறாரு, கவிஞர் ஒருத்தவர் இருக்கிறார், அவருக்கு கொடுங்களாம், பாக்கி பாட்டெல்லாம் தான் கண்ணதாசன் எழுதிட்டாரு, இந்த ஒரு பாட்டு மிச்சம் இருக்கிற பாட்டு அவருக்கு கொடுங்களாம் அப்படின்னு கேட்குறாரு.
உடனே ஜி என் வேலுமணி அப்படியாங்கிறார். இதை பாருங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லாட்டி போனால் அவர் எப்படி பாட்டு வந்து எழுதுவாருங்கிறத நான் பாடி காமிக்கிறேன். இப்போ கற்பகம்னுட்டு ஒரு படம் வந்திருக்கு, எல்லா பாட்டுமே டாப்பு. கே வி மகாதேவன் இசை அது, எல்லா பாட்டுமே டாப்பு. ஏன்னா ஹார்மோனியத்தை வச்சுக்கிட்டு அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா அப்படின்னுட்டு அந்த பாட்டு. ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு ஆனால் இதுதான் முதல் இரவு அப்படின்னுட்டெல்லாம் ரொம்ப அழகான பாட்டு. எல்லாம் ஹிட்டு. பி சுசீலா பாட்டு டாப்பாக எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த பாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது வாலி எழுதுனதுங்கிறது ஜி என் வேலுமணிக்கு தெரியாது. இவர் பாடின உடனே என்ன அபாரமாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால தாங்க சொன்னேன், இது சத்தியம் படத்தில் ஒரு பாட்டு மிச்சம் இருக்குது இல்லையா, பாக்கி பாட்டெல்லாம் கண்ணதாசன் எழுதிட்டார். இந்த ஒரு பாட்டை மட்டும் நீங்கள் இவருக்கு கொடுங்களாம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லும்பொழுது ஜி என் வேலுமணி வந்து ஒரு வார்த்தையை சொன்னார். இல்லை, நான் கொடுக்குற மாதிரி இல்லைன்னாராம். அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன நல்லா தானே எழுதுறாரு, நல்லா எழுதுறவருக்கு ஏன் வேணான்னுட்டு சொல்கிறீங்க? அப்போ ஜி என் வேலுமணி ஒரு வார்த்தையை சொன்னாராம். இதை பாரியா, நல்லா எழுதுகிற ஒரு கவிஞருக்கு இப்போ போய் இந்த படத்தில் ஒரே ஒரு பாட்டு கொடுத்து நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்க விரும்பலை. அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரேக் தரணும். ஒரு பாட்டில் அவர் வந்து பெரிய அளவில் வந்துட முடியாது. ஆகையினால இந்த படம் முடிஞ்ச உடனே நான் ஒரு படம் எம்ஜிஆரை வச்சு எடுக்க போகிறேன், எம்ஜிஆரை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன். அந்த படத்தில் எல்லா பாட்டுமே அவர் எழுதட்டும், அதில் கண்ணதாசன் வேண்டாம், எல்லா பாட்டும் அவரே எழுதட்டும் அப்படின்னு சொன்ன உடனே சமாதானமானாராம் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த நிகழ்ச்சியை வாலி அழகாக சொல்லிகிட்டே வந்து எழுதுறாரு. இறைவன் யார் தொ யார் தட்டிலே எதை போடுகிறானோ அதைத்தான் உண்ண முடியும், இறைவன் எதை நிச்சயிக்கிறானோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த கடைசி பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? அது ஒன்றும் சின்ன சாதாரணமான பாட்டு கிடையாது. அந்த பாட்டு அந்த படத்திலேயே பெரிய ஹிட் பாட்டு. அந்த படத்திலேயே பி சுசீலா இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் எந்த கிராமத்தில் யார் ஆர்கெஸ்ட்ரா நடத்தினாலும் சரி, முதல் முதல்ல ஒரு சாமி பாட்டு பாடுவாங்க தெரியுமா? அந்த சாமி பாட்டு இந்த பாட்டு தான் பெரும்பாலும் இருக்குது. அது இன்ஸ்ட்ருமெண்டலாக இருந்தாலும் சரி, அது வாய்ஸில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த பாட்டில் அபாரமாக கண்ணதாசன் விளையாடி இருப்பார். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம், இருகரம் கூப்பி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் என்னருள் மலர் தந்தான். என்ன கவிதை வரி பாருங்க. அதை விட அழகான அடுத்த வரியில தமிழில் புகுந்து விளையாடி இருப்பார். அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதலை, அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை.
நான் ஆறுதலை இவ்விடம் இவர் தந்த இன்ப நிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை.
முருகன் இல்லையா, முருகனுக்கு ஆறு முகம்னுட்டு பேர். ஆறு தலை உடையவன், ஆறு தலை உடையவன். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் அப்படின்னுட்டு ஒரு பாட்டு இருக்குது இல்லையா, அதை எடுக்கிறார். அவனிடம் சொன்னேன் என் அஞ்சு தலை அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை. இவ்விடம் இவர் தந்த இன்ப நிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை. மாறுதலை மாறுதலை சேஞ்சுன்னுட்டு ஒரு அர்த்தம் இருக்குது. அஞ்சு தலைன்னா அச்சம்னுட்டு வர்றது அர்த்தம் இருக்குது. ஆறு தலைன்னா ஆறுதல் தர்றதுன்னுட்டு ஒன்று இருக்குது, ஆறு தலை என்னட்டு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த தமிழ் வார்த்தையை எப்படி எழுதுறார் பாருங்க. அதை விட அந்த கடைசி சரணத்தில் கண்ணதாசன் அற்புதமாக எழுதியிருப்பார். நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே. அடிக்கோடிட வேண்டிய வரி. அந்த எப்பயுமே பார்த்தீங்கன்னா கம்பன் ஆயிரம் பாட்டு எழுதுனா கூட அதில் ஒரு நாலு பாட்டு தான் அற்புதமாக மேலே இருக்கும். ஒரு பாட்டு படத்தில் பத்து பாட்டு இருந்தால் அதில் ஒரு பாட்டு ஹிட் ஆகும். அந்த ஒரு பாட்டில் மூணு சரணம் இருந்தால் ஒரு சரணத்தில் ஒரு வரி உயிர் வரியாக இருக்கும். அந்த வரி தான் இது. நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் யாவரும் உள்ளவர் யாவரும் உள்ளவரே, நல்ல இடம் தேடி நான் வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான். அந்த நாயகனுங்கிறார். எந்த நாயகன்? அந்த நாயகன். யார் என்னை வழி நடத்துகின்றானோ அந்த நாயகன். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள்னு கேட்டார் இல்லையா, அந்த நாயகன் கூடவே இருக்கிறதால இந்த நாயகனும் என்னிடத்திலே வந்து விட்டான். வாலி எழுதுறார், இந்த கடைசி பாட்டு நான் எழுதியிருக்கலாம், ஆனால் இது கண்ணதாசனுக்கு கொடுத்து விட்டு எனக்கு அப்புறமா படகோட்டியில் அத்தனை பாட்டும் தந்தார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் இல்லையா. எத்தனை பாடல்கள் படகோட்டி பாடல்களாலே வாலியினுடைய பகழ் புகழானது பாரெங்கும் பரவியது. ஒரு நல்லது நடக்கும் பொழுது சில இடைஞ்சல் கூட இருக்கும். அது இடைஞ்சல்களாக கருதக்கூடாது. அது அடுத்து நடக்கக்கூடிய நல்லதுக்கு ஒரு ஏணிப்படியாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை வாலியின் இந்த வைரச் சொற்கள் நமக்கு தெரிவிக்கிறது.